ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 23.11.1979. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பணிவு என்னும் கவசத்தின் மூலம் சிநேகம் மற்றும் உதவியை பெறுதல். இன்று சேவாதாரிகளினுடைய குரு மதுபன் வாசி, அதாவது சேவாதாரி. எப்படி பிரம்ம பாபா நம்பர் 1 விஸ்வ சேவாதாரியோ அதே மாதிரி மதுபன் வாசிகள், அதாவது எல்லையற்ற சேவாதாரிகள். எல்லையற்ற சேவாதாரிகள்கிட்ட எல்லையற்ற குணம் நிறைந்திருக்கும் அப்படிங்கிறாங்க பாபா. எப்படி பிரம்ம பாபாவை பார்த்தோம்? பார்ப்பது கூட எல்லையற்ற பார்வையோடு, பேசும் பேச்சு கூட எல்லையற்றது, கேட்பது பிறருக்கு சொல்றது, சம்பந்தம் தொடர்பில் வர்றது கூட எல்லையற்ற சம்பந்தம். ஒவ்வொரு சங்கல்பத்திலும் எல்லையற்ற நன்மையை எப்படி செய்வது? சமஸ்காரத்தில் கூட எல்லையற்ற தியாகம், எல்லையற்ற தவம். 2-3 மணி நேர தவம் கிடையாது. எல்லையற்ற தவம் அப்படின்னா ஒவ்வொரு வினாடியும் தவ சொரூபம், தவ மூரத்து குணம் மற்றும் முகத்தில் தியாகம், தவம் மற்றும் சேவை சதா சாக்கார ரூபத்தில் வெளிப்படையாக பிரம்ம பாபாட்ட பார்த்தோம். பிரம்ம பாபா மதுபனில் வசித்தாங்க, ஆகையினால மதுபன் பாபா அப்படின்னு அழைச்சாங்க. அப்படிப்பட்ட தரணியில் வசிக்கக்கூடியவங்க, மதுபனில் வாழ்வாங்க மற்றும் சேவாதாரி, அப்படி அவரை பின்பற்றுறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. உலகினர் மதுபனில் வசிப்போரினுடைய குணங்களை புகழுறாங்க. மதுபன் வாசிகள் குணம் நிறைந்தவங்க. இந்த மாதிரி எல்லையற்ற நிலையில நிலைச்சிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அலாவுதீனுடைய அற்புத விளக்காகி நடக்கிறீங்களா கேட்குறாங்க. அலாவுதீனுடைய அற்புத விளக்கு மிகவும் புகழ் வாய்ந்தது. அதன் மூலம் எதை பார்க்கணுமோ அடையணுமோ பார்க்க முடியும், அடைய முடியும். மதுபனில் வசிக்கிறவங்க விசேஷமாக அலாவுதீனுடைய விளக்கு போன்றவங்க. ஒரு வினாடியில் வீட்டையும் ராஜ்யத்தையும் காண்பிக்கக்கூடியவங்க, முக்தி ஜீவன் முக்தியை வழங்கக்கூடியவங்க. மகிமையோ அவ்வளோ மகான் தன்மை உடையதாக இருக்குது. ஆனால் ஒவ்வொருவருக்கும் தன்னை மகானாக நினைத்து கொண்டு நடக்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ரிசல்ட்டில் அனைவரிலும் முதன்மையானவரை மதுபன் வாசிகளாக இருக்கணும் அல்லது இருக்கிறீங்களா? எதுவரை வேண்டும் அப்படிங்கிற வார்த்தை மற்றும் இருக்கணும் என்பது இருந்தால் உலகத்தினுடைய அனைத்து விருப்பங்களையும் எப்படி பூர்த்தி செய்வீங்கன்னு பாபா கேட்குறாங்க.
ஏதேனும் சக்தி வாய்ந்த வெடிகுண்டு விழும்பொழுது முழு பூமியே மாறி போயிடுது. மதுபனில் வசிக்கிறவங்க அந்த மாதிரி அபியாசத்தினுடைய சக்தி வாய்ந்த வெடிகுண்டை மதுபனுடைய பூமிக்கு இடையில தயாரிக்கணும். அதன் முன்னோடி ஒத்திகை முதல்ல இங்கே செய்யணும். எவ்வளோ எந்த பொருள் சக்தி வாய்ந்ததாக இருக்குமோ அவ்வளவு மிகவும் நுண்ணியமானதாக இருக்கும். இருப்பது என்னவோ மிக சிறியதாகத்தான், ஆனால் அது செய்யும் செயலும் மிக பெரியது. அந்த மாதிரி நாலாபுறமும் அதிர்வுகளை ஏற்படுத்தும் அளவு ஏதேனும் புதிய விஷயத்தை உருவாக்குங்க அப்படிங்கிறாங்க பாபா. ஆகிய தீரணும். இந்த ஒரே எண்ணம் எல்லோரிடமும் இருக்குது. ஆனால் ஏன் நடப்பதில்லை? அதனுடைய காரணம் என்ன? நடைமுறையில் ஏன் குறைவு ஏற்படுது? ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு தடையாக அந்த மாதிரி எந்த சுவர் இருக்குது? ஒரு புறம் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் ஏற்படுது, பிறகு இன்னொரு எண்ணமும் எழுது. இது கடைசி நேரத்தில் தான் நடக்கும். தற்பொழுது இப்படியே தான் போகும். அனைவருடையதும் அப்படித்தான். இந்த மாதிரியான வீணான எண்ணங்களினுடைய செங்கற்களினுடைய சுவர் எழுப்பிடுது. இந்த மாதிரியான வீணான எண்ணங்களினுடைய செங்கற்களினுடைய சுவர் எழும்பிடுது. அது புருஷார்த்தத்தினுடைய வேகத்தை குறைச்சிடுதுன்னு சொல்கிறாங்க பாபா. இதனை கடந்து செல்ல ஒரு திட சங்கல்பத்தினுடைய உயரம் தாண்டுங்க. அது என்ன? நான் செஞ்சு காண்பிப்பேன் அப்படி ஒவ்வொருவரும் எண்ணணும். பிறரை பார்க்காதீங்க, கேட்காதீங்க. ஆக ஒவ்வொருவராக சேர்ந்து ஒரு குழுவே உருவாகிடும். ஒன்றொன்றை சேர்ந்து, அதாவது ஒன்றொன்றாக சேர்ந்து 12 ஆகிடும். அப்படி உயரம் தாண்டுங்க. அப்பொழுதே பாபா சமமாக எல்லையற்ற சேவாதாரி ஆவீங்க. புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. சேவாதாரிகளுடைய மகத்துவம் என்ன அப்படின்னு புரிந்ததான்னு கேட்குறாங்க. முதல் சேவை இதுதான். தனித்தனியாக குழுவை உருவாக்குங்க. எப்படி ஆரம்பத்தில் புருஷார்த்திகளினுடைய குரூப் இருந்தது, அதே மாதிரியான புருஷார்த்திகளினுடைய குரூப்பாக இருக்கணும். அதில் ஒரு வார திட்டம் தீட்டுங்க. அமிர்த வேலை என்ன சங்கல்பம் செய்வோம்? வகுப்பு நேரத்தில் அமிர்த வேலை என்ன சங்கல்பம் செய்வோம்? கர்மனா சமயம் என்ன லட்சியம் செய்வோம்? மாலை நேர யோகத்தில் என்ன விசேஷ கவனம் செலுத்துவோம்? இங்கெங்கு சென்று வரும்பொழுது என்ன மனசேவை மூலம் அதிர்வுகளை பரப்புவோம்? இந்த மாதிரி குழுவை ஏற்படுத்தி கொண்டு பந்தயத்தில் போட்டி போடுங்க. அப்படி உள்ளத்தினுடைய ஆர்வம் எழணும். நிகழ்ச்சியின் போது அற்ப காலத்துக்காக ஏற்படுது, ஆனால் மன சங்கல்பம் அழிவற்றதாக இருக்கும். செய்வோம், ரிசல்ட்டை கொண்டு வருவோம். அப்போ நாலாபுறமும் இந்த அதிர்வலைகள் பரவும் அப்படிங்கிற எண்ணம் எழணும்.
முழு உலகினுடைய உயர்ந்த ஸ்தம்பமாய் இருப்பது மதுபன். அதாவது முழு உலகத்தினுடைய உயர்ந்த தூணாக இருக்கிறது மதுபன். எங்கிருந்தும் பாருங்க, தூரத்திலிருந்தும் சரி அருகாமையில் இருந்தாலும் சரி, ஆனால் ஸ்தம்பம் உயரமாகவே தென்படும். உயர்ந்த ஸ்தம்பமாக இருக்கிறதுனால அனைவரது பார்வையும் போகுது அப்படின்னா இது விசேஷமான சேவை. பிரம்ம பாபா சமமா ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கணும். எப்படி பிரம்ம பாபாவை பார்த்தீங்க? இரவுல விழிச்சிருந்து அதிர்வலைகளை பரப்ப சிந்தனை கடல்ல மூழ்கினாங்க. அந்த மாதிரி அனைத்து குழந்தைகளுடைய சிந்தனை செல்லணும். எப்போ செய்வாங்களோ அதற்கான அறிவிப்பு வரும்போதுதான் செய்வோம் என்பது அல்ல. இந்த விஷயத்துல செய்யுங்க, செய்வீங்க. இதுல யார் முன் வராங்களோ அவங்க தான் அர்ஜுன். பிறரை பார்த்து கொண்டிருந்தால் அப்படியே இருந்து போவீங்க. ஆகினால யார் செய்வாங்களோ அவரை அனைவரும் பின்பற்றுங்க. சமைத்தாலும் வேறு எவ்வித சேவை செய்து கொண்டே சக்திசாலி நினைவு சொரூபம் ஆகணும். மனதின் மூலம் உலகினுடைய சேவை செய்க. உலக சேவாதாரி ஒருவேளை அல்ல, இரட்டை சேவை செய்யக்கூடியவங்க. கரங்கள் காரியங்களை செய்து கொண்டிருக்கட்டும். மனதின் மூலம் சக்திகளினுடைய தானத்தை வழங்கி கொண்டிருங்க. குணம் நிறைந்து சேவை செய்யணும். அப்போ இரட்டை சேமிப்பாகும். ஆகினால இரட்டை சேவை செய்யணும் என்பது சேவை நேரங்களில் நினைவிருக்கணும். ஒவ்வொருவரும் நான் நிமித்தமானவன் அப்படின்னு உணரணும். தன்னை மாற்றினால் உலகம் மாறும் என சொற்பொழிவாற்றும் போது சொல்றீங்க இல்லையா? விஷயம் தனக்கும் தானே. பிறரது தவறுகளை பார்த்து தான் தவறுகளை செய்யாதீங்க. பிறரது தவறுகள் பார்க்க தெரியுது, ஆனால் நானும் தவறுகள் செய்கிறேன், அது தென்படுறதில்லை. ஒருவர் தவறாக பேசுகிறார் அப்படின்னா அவரதுல தொடர்புல வந்து தானும் தவறாக பேசினா கூடவே இருந்ததனுடைய பிரபாவம் ஏற்பட்டுடுச்சு இல்லையா? எவரேனும் தவறு செய்யும் பொழுது நாம் சரியாக நடக்கணும். அவரது தொடர்பின் பிரபாவத்தில் வந்துடக்கூடாது. பிரபாவத்தில் வர்றதுனால கவனக்குறைவு ஏற்பட்டுடுது. இந்த விஷயத்துல பாண்டவர்கள் முன்னே செல்வாரா அல்லது சக்திகளா அப்படின்னு பாபா கேட்குறார். ஒரு பொறுப்பை எடுத்துக்குங்க. நான் சரியான வழியில் மட்டுமே செல்வேன். தவறை பார்த்து தவறில் சென்றிடக்கூடாது. பிறர் தவறு செய்வதை பார்க்கும் பொழுது உள்ளடக்கிக் கொள்ளும் சக்தியை பயன்படுத்துங்க. இதே எண்ணத்தை எல்லோரும் சிந்தித்தால் எளிதில் உலகம் மாற்றம் ஏற்பட்டுடும். இதை செய்ய முடியாதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஏதாவது திட்டம் தீட்டுங்க. புது வருடத்தில் ஏதேனும் காரியத்தை செய்து காண்பிக்கணும். ஒருவர் மற்றவங்களுக்கு உன்னத பாவனையோடு உதவி செய்யுங்க.
எவரது தவறையும் பார்க்காதீங்க. ஆனால் உதவியின் மூலம் அவங்களை நிரப்பிவிடுங்க. இவர் இப்படி செய்கிறார், அவர் அப்படி செய்கிறார் என்றெல்லாம் பார்க்கவே செய்யாதீங்க, கேட்கவே கேட்காதீங்க. இல்லை அப்படின்னா அலட்சியத்தினுடைய சமஸ்காரம் பலமாகிடும். பிறரை பார்த்தால், பிறரை கேட்டால் தான் கவனக்குறைவில், அதாவது அலட்சிய போக்கில் வந்துடுவோம். சமயத்தினுடைய பிரகாரம் வீணானவை பெயர் அடையாளமே இல்லாமல் செய்திடுங்க. வீணானவைகளை பேசாதீங்க. வீணான செயல், வீணான தொடர்பு கூடாது. வீணான தொடர்பு சமயம் மற்றும் சக்தியை வீணடைச்சிருது. ஆக இந்த ஆண்டு எந்த கொடியை ஏற்றுவீங்கன்னு பாபா கேட்குறாங்க. எவரேனும் எவ்வளவுதான் உங்களிடையே குறைபாட்டை தேட முயன்றாலும் சிறிது கூட உங்களிடம் சமஸ்காரம் சுபாவத்தினுடைய மோதல் தென்படக்கூடாது. இன்று அனைவரும் இந்த உறுதியான எண்ணம் கொண்டு வீணாகிய ராவணனை எரித்துவிட்டால் என்ன ஆகும்? உண்மையான தீபாவளி. இந்த மாதிரி உறுதிமொழி எடுங்க. எவரேனும் இகழ்ந்தாலும் சரி, திட்டினாலும் சரி, நீங்கள் புனிதர்கள் ஆகிடுங்க. எவரேனும் இழிவாக பேசினாலும் நீங்கள் பூமழை பொழிங்க. இவர் இப்படி சொல்லலை, ஆகினால் இப்படி ஆயிற்று, அவர் என்னமும் செய்யட்டும், தவறே செஞ்சிருக்கட்டும், நீங்கள் சரியாக இருங்க. யாரோ 10 பேசினாங்க, நீங்கள் ஒன்று பேசிட்டால் கூட தாமரை மலர் போன்று இல்லைதானே அப்படிங்கிறாங்க பாபா. ஒரு சொட்டு விழுந்துடுச்சு இல்லையா? எவரேனும் உங்களோட மோதுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் குளிர்ந்த நீரை தாங்க, அதன் மூலம் அக்னி அணைந்து போயிடும். இது ஏன் இப்படி ஏன் என்று கூறினால் தீயில் எண்ணெயை ஊற்றுங்க. எப்பொழுதுமே பணிவு என்னும் உடையை அணிந்திருங்க. இந்த பணிவே கவசம் அப்படிங்கிறாங்க பாபா. கவசத்தை கழற்றி விடுறீங்க. எங்கு பணிவு இருக்குமோ அங்கு சிநேகம் மற்றும் உதவி நிச்சயம் இருக்குங்கிறாங்க பாபா. எங்கு சிநேகம் உதவி இருக்குமோ அங்கு என்ன, எங்கு சிநேகம் உதவியா இருக்குமோ அங்கு எண்ணெய் ஊற்ற மாட்டீங்க. ஆக ஒவ்வொருவரும் இந்த ஆண்டு என்ன செய்ய போறீங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. சமஸ்காரம் விதவிதமாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த சமஸ்காரங்கள் பிரபாவம் நம் மீது ஏற்படக்கூடாது. அதாவது அதனுடைய பிரதிபலிப்பு நம் மீது ஏற்படக்கூடாதுன்னு பாபா சொல்றாங்க. சமஸ்காரம் சிலருக்கு வேலையால் போன்றிருக்கும், சிலருக்கு ராஜா மாதிரி இருக்கும், அதாவது ஆட்சி செலுத்தும். சமஸ்காரம் மாறட்டும் என எதிர்பார்த்து கொண்டு இருக்காதீங்க. ஆனால் என் மீது எவரது பிரபாவமும் இருக்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொருவரது சமஸ்காரமும் வித்தியாசமானது. அடுத்து ஏதேனும் மாயானுடைய ரூபத்தில் வருது.
இந்த முடிவுக்கு வரவே வராது. இது முடிவுக்கு வரவே வராது. ஆனால் நீங்கள் சாட்சி மற்றும் தாமரை மலரை மாதிரி பாதுகாப்பாக இருங்க. இதனை செய்ய முடியும் தானே அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பேசுகிறவங்க பேசட்டும், ஆனால் கேட்குறவங்க கேட்கக்கூடாது. இது நடக்கக்கூடியது தானே. மரியாதையினுடைய, அதாவது விதிமுறைகளுடைய கோட்டுக்கு உட்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் தீர்மானிங்க. விதிமுறைகளுடைய கோட்டுக்கு உட்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் தீர்மானிங்க. சமஸ்காரங்கள் வெவ்வேறாக இருந்தாலும் மோதல் கூடாது. அதற்கு ஞானம் நிறைந்தவர்களாகிடுங்க. நாங்கள் உலக நன்மையாளர் என்று சொல்லும் பொழுது நன்மை செய்யாதவர்களும் இருக்கிறாங்க. அப்போ தானே நீங்கள் நன்மையாளர் ஆக முடியும். நன்மை அளிக்காதவர்களே இல்லை என்றால் யாருக்கு நன்மையாளர் ஆவீங்க? எவரேனும் தவறு செய்கிறாங்க அப்படின்னா அவங்க பிற வசமாகி இருக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இரக்க பார்வையின் மூலம் மாற்றம் செய்யுங்க. அது பற்றி விவாதித்து கொண்டு இருக்காதீங்க. ஒருவேளை யாரோ கல் காரணமாக, அதாவது பாறை காரணமாக பின்தங்கிடுறாங்க அப்படின்னா நமது வேலை கடந்து செல்வது, அல்லது அவங்களுக்கு துணையாகி கடந்து அழைத்து செல்லுங்க. அவ்வளோ தைரியம் இல்லை அப்படின்னா நீங்கள் தங்கிடாதீங்க, கடந்து சென்று கொண்டே இருங்க. இந்த கவனம் வேணும். பார்க்க வேண்டும் அப்படின்னா விசேஷத்தை பாருங்க, விட வேண்டும் அப்படின்னா பலவீனத்தை விடுங்க. தொடர்புல வர வேண்டி இருக்குது, பார்க்க வேண்டி இருக்குது அப்படின்னா விசேஷங்களை தென்படட்டுங்கிறாங்க பாபா. இல்லை அப்படின்னா பாபாவை பாருங்க. ஒவ்வொருவரும் இதே சங்கல்பத்தை செய்யுங்க. நாம் அமைதியினுடைய சக்தியின் கிரணங்களை பரப்பணும், தவமூர்த்தியாக விளங்கணும். ஒருவர் மற்றவங்களுக்கு மனதின் மூலமோ சொல் மூலமோ உஷார்படுத்துவதற்கான நேரம் கிடையாது. தற்போது மனதின் மூலம் சுப பாவனை மூலம் ஒருவர் மற்றவங்களுக்கு உதவியாளராகி முன்னேறி செல்லுங்க, பிறரை முன்னேற வைங்கிறாங்க பாபா. நல்லது. பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. சதா பாதுகாப்பிற்கான சாதனம் நினைவினுடைய வட்டி. நாடக பிரகாரம் கலி உலகின் துக்கம் மற்றும் அசாந்தியின் காட்சிகளை பார்த்து எல்லையற்ற வைராகிகளாய் ஆகிக்கொண்டே போவீங்க. என்ன நடந்தாலும் சரி, உங்களது முன்னேறும் கலையாகவே இருக்கணும். உலகிற்கு ஐயோ ஐயோ என்னும் கூச்சல், மேலும் உங்களுக்கு வெற்றி முழக்கம். இந்த உலகம் ஐயோ ஐயோ என ஆகப் போகுது. ஐயோ ஐயோ என்றால் அழிந்து போவது. எந்த ஒரு பரஸ்திதியிலும் பயப்படக்கூடாது. நமக்காக தயாராகி கொண்டிருக்குது. சாட்சியாக இருந்து அனைத்து விதமான விளையாட்டுகளையும் பாருங்க. சிலர் அழறாங்க, சிலர் கதறாங்க. சாட்சியாக இருந்து பார்க்கும்பொழுது மகிழ்ச்சி ஏற்படுது. என்ன நடக்கும்? இந்த கேள்வி கூட எழுவதில்லை. இது நடக்கவே வேணும். இந்த மாதிரி உறுதியாக இருக்கீங்க இல்லையா? அநேக முறை இந்த அனைத்து குழப்பங்களை பார்த்துருக்கீங்க, இப்போ கூட பார்க்குறீங்க. உலகத்தில் என்ன வேண்டுமானால் நடக்கலாம். ஆனால் நினைவு பட்டியலில் இருக்கிறவங்க சதா பாதுகாப்பாக இருப்பாங்க.
அனைவரும் சதா பரிஸ்தாக்களை மாதிரி இரட்டை ஒளி நினைவில் உறுதியாக இருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பரிஸ்தாக்களினுடைய புகழ் மகிமை உண்டு, அவை நம்முடைய மகிமை என்று அனுபவம் செய்கிறீங்களான்னு பாபா கேட்குறாங்க. இந்த பழைய தேகத்தில் இருந்தாலும் தேக உணர்விலிருந்து விலகிய நிலை, இதுவே பரிஸ்தா வாழ்க்கை என்று அழைக்கப்படுது. இந்த வாழ்க்கை சதா லேசாக இருப்பதன் காரணமாக உயர்ந்த நிலையிலேயே இருப்பாங்க. ஏன்னா லேசானது ஒருபொழுதும் கீழே வர்றது கிடையாது. கீழே தாழ்ந்த நிலையில் வரும்பொழுது கட்டாயம் பாரம்தான். பரிஸ்தா அப்படின்னா பந்தனம் இல்லாத நிலை, எந்த உறவும் கிடையாது. காரிய நிமித்தமாக ஆதாரமாக எடுப்பது, பிறகு உடனே அப்பாற்பட்ட நிலைக்கு சென்று விடுவது. வரதானம், பிரம்ம பாபாவை மாதிரி மகா தியாகத்தின் மூலம் மகான் பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய நம்பர் 1 பரிஸ்தாவிலிருந்து விஸ்வ மகாராஜன் ஆகுக. நம்பர் 1 பரிஸ்தாவிலிருந்து விஸ்வ மகாராஜனாக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, பிரம்ம பாபா மாதிரி மகா தியாகத்தின் மூலமாக மகான் பாக்கியத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு. நம்பர் 1 பரிஸ்தாவிலிருந்து உலக மகாராஜன் ஆவதற்கான வரதானம் பிரம்ம பாபாவினுடைய ஒவ்வொரு செயல் என்னும் அடி மீதும் அடியெடுத்து வைக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மட்டுமே கிடைக்கும். அவங்களுடைய மனம் புத்தி சதா பாபாவுக்கு முன்னர் அர்ப்பணமாகி இருக்கும். எப்படி பிரம்ம பாபா இந்த மகா தியாகத்தின் மூலம் மகா பாக்கியத்தை அடைந்தாங்க, அதாவது நம்பர் 1 முழுமையான பரிஸ்தா மற்றும் நம்பர் 1 உலக மகாராஜன் ஆனாங்க. அப்படி பாபாவை பின்பற்றக்கூடிய குழந்தைகளும் மகா தியாகி மற்றும் சர்வம்ச தியாகிகளாக இருப்பாங்க. சமஸ்கார ரூபத்திலும் விகாரங்களின் வம்சங்களை தியாகம் செய்வாங்க. ஸ்லோகன்: தற்பொழுது அனைத்து ஆதாரங்களும் அருந்து போகும், உங்கள் தர்மத்தை ஆதாரமாக்கி கொள்ளுங்கள். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.